வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
வணக்கம். இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாள் அனைவருக்கும் இனிய நல்ல நாளாக அமைய இறைவனை பிரார்த்திக்கிறேன். இன்றைய நாள் இனிய நாள். குரோதி வருடம் மாசி மாதம் எட்டாம் நாள் வியாழக்கிழமை இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேய்பிறை சப்தமி திதி காலை எட்டு மூன்று வரை, விசாகம் நட்சத்திரம் காலை பதினொன்று நாற்பத்தி ஆறு வரை, சித்த யோகம். நல்ல நேரம் காலை பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, கௌரி நல்ல நேரம் மதியம் பன்னிரெண்டு முப்பதிலிருந்து ஒன்று முப்பது வரை, மாலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது வரை, ராகு காலம் மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை, குளிகை காலம் காலை ஒன்பதிலிருந்து பத்து முப்பது வரை, யமகண்டம் காலை ஆறிலிருந்து ஏழு முப்பது வரை, சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம், சூரிய உதயம் காலை ஆறு முப்பத்தி மூன்று மணி வரை. இன்று கீழ்நோக்கு நாள். சந்திராஷ்டமம் அசுவதி பரணி நட்சத்திரங்கள், ராசி மேச ராசி, சந்திரன் விருச்சிக ராசியில் சஞ்சரிக்கிறார். இப்பொழுது ராசி பலனுக்குள் செல்லலாம். மேச ராசி, இன்றைய நாள் உங்களுக்கு பணவரவு சீராக இருக்கும். ஆனாலும் செலவுகள் கட்டுப்படுத்த முடியாமல் சிரமப்படுவீர்கள். மற்றவர்களிடம் சர்ச்சை பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. சிறிய உடல் நல குறைபாடுகள் ஏற்படக்கூடும். பிரயாணங்கள் கவனமாக இருப்பது நல்லது. மறதி ஏற்படும். பொருட்கள் களவு போகும் அல்லது தொலைந்து போகும். குழந்தைகள் உங்களை மகிழ்விக்கும் விதமாக நடந்து கொள்வார்கள். கல்வி கற்பவர்கள் மறதியால் அவதிப்படக்கூடும். இன்று சந்திராஷ்டமம் தொடர்வதால் கவனம் வேண்டும். இன்று நீங்கள் விநாயகப் பெருமானை வணங்கி அவர் அருளாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். ரிஷபராசி, இன்றைய நாள் உங்களுக்கு இனிய நல்ல நாளாக அமையும். வாகன போஜன சுகங்கள் உண்டாகும். பல வழிகளிலும் பணம் வந்து சேரும். பெரிய மனிதன் என்ற பெயரும் ஏற்படும். பேச்சில் கனிவு, புத்திசாலித்தனம் இவற்றால் காரியங்கள் கைகூடும். எல்லா விதத்திலும் பூரண சுகமும் சந்தோஷம் உண்டாகும். உறவினர் உதவியும் ஏற்படும். ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். துணையின் மூலமாக நன்மைகளை பெறுவீர்கள். இன்று நீங்கள் லட்சுமி நரசிம்மரை வணங்கி அவர் அருளாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். மிதுன ராசி, இன்றைய நாள் உங்களுக்கு இனிய நல்ல நாளாகவே அமையவிருக்கிறது. இன்று துவங்குகின்ற காரியங்கள் யாவும் ஜெயம் உண்டாகும். தான தர்மம் செய்வீர்கள். ஈகை குணம் அதிகரிக்கும். நோய்கள் நீங்கி ஆரோக்கியம் உண்டாகும். வேலை, தொழில், வியாபாரம் போன்ற துறைகளில் வருவாயும் முன்னேற்றமும் உண்டாகும். உறவினர்கள், நண்பர்கள் உங்கள் உதவியை தேடி வருவார்கள். கல்வி கற்கும் மாணவர்கள் தங்கள் திறமையை வெளிப்படுத்தி நற்பெயர் எடுப்பார்கள். இன்று நீங்கள் துர்க்கையம்மனை வணங்கி அவர் அருளாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். கடகராசி, இன்றைய நாள் உங்கள் குழந்தைகளின் உடல்நிலை பாதிக்கப்படலாம். வேலை செய்பவர்கள் கட்டாய இடமாற்றத்தை சந்திக்கலாம். நிதிநிலை சுமாராகவே இருக்கும். வேலை, தொழில், வியாபாரம் பெரிய மாற்றங்களின்றி தொடரும். உடல்நிலையில் கவனம் செலுத்துவது நல்லது. நல்லவர்களின் நட்பு கிடைக்கும். கணவன் மனைவியிடையே உறவுகள் மேம்படும். கல்வி கற்பவர்கள் மறதியால் அவதிப்படக்கூடும். சந்ததிகள் மேல் ஆர்வம் அதிகரிக்கும். இன்று நீங்கள் கலைவாணியை வணங்கி அவர் அருளாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். சிம்மராசி, இன்றைய நாள் உங்களுக்கு குடும்பத்தில் சிறு சச்சரவுகள் ஏற்படக்கூடும். குடும்பத்தினர் மேல் அவநம்பிக்கை ஏற்படும். உடல் நல குறைபாடு ஏற்பட வாய்ப்புள்ளது. வருவாய் சீரானதாக இருக்கும். செலவுகளும் அதிகரிக்கும். கணவன் மனைவி இடையே பிணக்கு அதிகரிக்கும். வேலை தேடுபவர்களின் முயற்சி பலனளிக்கும். வேலை உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பயனடையும் காரியங்கள் நடைபெறும். தொழில் வியாபாரம் இயல்பானதாக இருக்கும். கூட்டு தொழில் லாபம் தரும். குழந்தைகள் மூலமாக நற்செய்திகளை கேட்பீர்கள். இன்று நீங்கள் கார்முகில் வண்ணன் கண்ணனை வணங்கி அவர் அருளாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். கன்னிராசி, இன்றைய நாள் தொட்ட காரியங்கள் துலங்கும். சிலருக்கு நன்றி கடன்கள் செலுத்தும் வாய்ப்புகள் உண்டாகும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். நிதி நிலை வலுவானதாக இருக்கும். செயல்களில் நேர்த்தியும் புத்திசாலித்தனமும் அதிகரிக்கும். கணவன் மனைவி உறவு மேம்படும். காரிய நன்மை உண்டாகும். உங்கள் முகப்பொலிவு தைரியம் அதிகரிக்கும். தொழில் வியாபாரம் நல்ல லாபம் தரும். காதல் வாழ்க்கை மகிழ்ச்சி தரும். வேலை தேடுபவர்கள் நல்ல செய்தியை கேட்பார்கள். இன்று நீங்கள் காமாட்சி அம்மனை வணங்கி அவர் அருளாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். துலாம் ராசி, இன்றைய நாள் உங்களுக்கு சாதாரண நாளாகவே அமையும். நிதி நிலையில் பெரிய மாற்றங்கள் இருக்காது. மருத்துவ செலவுகள் உண்டாகும். உங்கள் உடல்நிலையில் குடும்பத்தாரின் உடல்நிலையிலும் கவனம் செலுத்துவது நல்லது. குடும்ப குதர்க்கங்கள் ஏற்படும். கணவன் மனைவி உறவு விரிசலில் முடியும். வேலை செய்பவர்கள் தங்கள் பணியிடத்தில் கவனமுடன் நடந்து கொள்வது நல்லது. தொழில் வியாபாரம் செய்பவர்கள் போட்டியாளர்களால் சில பிரச்சனைகளை சந்திக்கலாம். மனதிற்கு பிடித்தவர்களின் சந்திப்பு நிகழும். என்று நீங்கள் முருகப்பெருமானை வணங்கி அவர் அருளாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். விருச்சிக ராசி, இன்றைய நாள் உங்களுக்கு இனிய நல்ல நாளாகவே அமையும். காரியங்களில் முதிர்ச்சியும் செயல்களில் மேன்மையும் ஏற்படும். அதிக வருவாய் தரும் காரியங்களில் ஈடுபடுவீர்கள். வருவாய் உயரும். நிதி நிலை மேம்படும். தேக ஆரோக்கியம் மகிழ்ச்சி தரும். மற்றவர்களிடம் தயை தாட்சண்யத்துடன் நடந்து கொள்வீர்கள். உங்கள் துணையுடனான உறவில் அந்யோன்யம் அதிகரிக்கும். உறவினர்களிடம் மரியாதையுடன் நடந்து கொள்வீர்கள். இன்று நீங்கள் ஆஞ்சநேயரை வணங்கி அவர் அருளாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். தனுசு ராசி, இன்றைய நாள் உங்களுக்கு சாதாரண நாளாகவே அமையும். வருவாய் குறையும். செலவுகளும் கடன்களும் கவலை தரும் விதத்தில் அமையும். உங்கள் செயல்பாடுகளில் தடுமாற்றம் உண்டாகும். வேலை செய்யும் இடத்தில் கவனமுடன் செயல்பட வேண்டும். தொழில் வியாபாரம் லாபகரமாக நடைபெறும். போட்டியாளர்களால் தொல்லை ஏற்படும்.
தேக ஆரோக்கியம் மேம்படும். கல்வி கற்பவர்கள் மேன்மை அடைவார்கள். குடும்ப சுகம் மேலோங்கும். இன்று நீங்கள் மங்களநாதர் மங்களேஸ்வரியை வணங்கி அவர்கள் அருளாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். மகர ராசி. மகர ராசி அன்பர்களே, இன்றைய நாள் நல்ல நாளாகவே அமையும். வருவாய் உயரும், உபரியாக இருக்கும். காரிய நன்மை ஏற்படும். தொழில் வியாபாரம் லாபகரமாகவும் முன்னேற்றகரமாகவும் நடைபெறும். கணவன் மனைவி உறவு பலப்படும். காதலில் இருப்பவர்கள் பெற்றோர்களின் அனுமதியை பெறுவார்கள். கல்வி கற்பவர்கள் தங்கள் கல்வி முயற்சியில் வெற்றியடைய வெற்றி உண்டாகும். உங்களுக்கு சீரான வெற்றிகரமான செயல்பாடுகளால் பணி செய்யும் இடத்தில் நல்ல மரியாதையை பெறுவீர்கள். இன்று நீங்கள் சாமுண்டீஸ்வரியை வணங்கி அவர் அருளாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். கும்பராசி இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நல்ல நாளாக அமையும். வருவாய் இயல்பை விட அதிகரிக்கும். அரசு காரியங்கள் லாபம் தரும். குழந்தைகளின் நல்ல ஆதரவை பெறுவீர்கள். உடல் நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். துணையுடனான உறவில் விட்டு கொடுத்து சென்றால் நன்மை உங்களுக்கே. கல்வி கற்பவர்கள் செயல் மேன்மையால் பாராட்டுக்களை பெறுவார்கள். கூட்டு தொழில்கள் மூலமாக வருவாய் அதிகரிக்கும். புதிய எதிர்பாலினத்தவரின் நட்பு கிடைக்கும். இயல்பை விட இன்றைய நாள் நல்ல நாளாக அமையும். என்று நீங்கள் உத்தரகோசமங்கை மரகத நடராஜரை வணங்கி அவர் அருளாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். மீனராசி இன்றைய நாள் உங்களுக்கு தந்தையின் மூலமாக நன்மைகள் உண்டாகும் நாள். உங்கள் தேவையறிந்து உங்களுக்கு உதவுவார். நிதிநிலை நன்றாக இருக்கும். வருவாய் அதிகரிக்கும். கணவன் மனைவி உறவு மேம்படும். தொட்ட காரியங்கள் துலங்கும். பூர்வீக சொத்தின் மூலமாக வருவாய் உண்டாகும். காரிய சித்தி உண்டாகும். உங்கள் அந்தஸ்து மரியாதை உயரும். தேக ஆரோக்கியம் மேம்படும். காதல் உறவு கசக்கும். இன்று நீங்கள் ஸ்ரீராமரை வணங்கி அவர் அருளாசிரியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.